ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்து ஓவுலேஷனுக்கு அப்புறம் நம்ம எப்படிலாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத பற்றி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதை பற்றின வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்டர் கோர்ஸ் வந்து ஓவுலேஷனுக்கு அப்புறம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து கார்டு செக் பண்ணி பார்த்துட்டு பாசிட்டிவ்னு ஆன் ஆகல, நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறப்போ டாக்டர் நம்மகிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு வந்து நீங்கள் இன்டர் கோர்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்காக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம இன்டர் கோர்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம பாடி ஷேக் ஆகிறனால நம்மளோட கருக்கலையத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு இன்டர் கோர்ஸை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இது நிறைய டாக்டர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. பட் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதே தான் வந்து ஓவுலேஷனுக்கு அப்புறமும் இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம கருப்பதில் வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து நம்ம இன்டர் கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ண வேணாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் புதுசாக மேரேஜ் ஆகிருக்கு, ஒரு two month three month four month தான் ஆகுது அப் அப்படிங்கிறவங்க இதை பெருசாக ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பட் நான் ரொம்ப நாளாக பேபிக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு டிலே ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா, பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த ஃபைவ் டேஸில் கண்டிப்பாக வந்து ஓவுலேஷன் அவங்களுக்குமே நடக்கும் இல்லையா. இப்போ வந்து உங்களுக்கு பதிமூணாம் தேதி பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து கருமுட்டை வந்து ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பத்தாம் தேதியே வந்து இன்டர் கோர்ஸில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பத்தாம் தேதியே ஸ்பெர்மோட ஆயுள் கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் வந்து ஸ்பெர்ம் வந்து உயிரோடு இருக்கும். ஸோ உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி வந்து ஓவுலேஷன் நடக்குது, கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா டூ டேஸ் அந்த உயிரோட இருக்கு, பத்தாம் தேதி இன்டர் கோர்ஸ் இருப்பீங்க இல்லையா, அந்த ஸ்பெர்ம் வந்து கரெக்டாக அந்த கருமுட்டை வெடிக்கிற டைமில் உள்ளே இருக்கும்போது நம்ம வந்து கர்ப்பமடைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி இன்டர் கோர்ஸில் இருக்காமல் one day two days one day விட்டு ஒன் டே இருக்கும்போது ஸ்பெர்மோட எண்ணிக்கையுமே வந்து அதிகமாக இருக்கும்போது கர்ப்பமடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்டர்கோர்ஸில் இருந்து முடிஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காலை வந்து ஒரே ஷேப்பில் வச்சு படுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே ஒரு பில்லோ வச்சு காலை வந்து செவத்து மேலே வச்சு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஒரு fifty minutes half an hour வந்து அப்படியே இருக்கும்போது தான் ஸ்பெர்ம் வந்து வெளில வராமல் உள்ளே இருக்க போய் சீக்கிரம் கர்ப்பமடைய நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னெல்லாம் இப்போ வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். ஹெவி ஒர்க் வந்து பண்ணக்கூடாது. உங்களுக்கே தெரியும் நம்ம என்னென்ன ஒர்க்லாம் வந்து ஹெவியாக பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு நமக்கு வந்து நல்லா மூச்சு இளைக்கிற மாதிரி, நல்லா ஹெவி வெயிட்டு தூக்குற மாதிரி, ரொம்ப வேகமாக ஓடுற மாதிரி, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸ்டெப்லாம் வந்து நடக்கலாமான்னு கேட்டால் ஸ்டெப்லாம் நீங்கள் வந்து நடக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் வந்து இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து ஃபுட்டு வந்து நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷனுக்கு அப்புறம் முக்கியமாக இதெல்லாம் சாப்பிடக்கூடியது பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, அடுத்து பார்த்திங்கன்னா சுண்டல், கீரை, முட்டை, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட கருமுட்டைக்கு வளர்ச்சிக்கு சரி. அதுக்கு ரொம்ப நம்ம கரு நம்ம கன்சீவ் ஆனாக்கில் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் தான். இதை நீங்கள் ஓவுலேஷன் முடிஞ்சுமே இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன அது சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அது வந்து நம்ம ப்ரெக்னன்சி வந்து ஹார்மோனு அது அந்த ப்ரெக்னன்சியை நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்வீட் நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னா அது பீரியட்ஸ் வர தூண்டுதலாக இருக்கும். ஸோ அது ஸ்வீட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்ன அடுத்து என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் பப்பள பப்பாயா, மாம்பழம், மாங்காய், அன்னாசி, எள், இந்த மாதிரி விஷயங்களுமே வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜுமே வந்து நிறையா சாப்பிட்லாம். நான்வெஜ் சா எல்லா எல்லாமே சாப்பிட்லாம். மெயின் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ப்ரோட்டீனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா முட்டை, சிக்கனு, அப்புறம் ஃபோலிக் ஆசிட் இருக்க மீன், மட்டன் எல்லாமே சாப்பிட்லாம். நான்வெஜ் எது எதுவுமே அவாய்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே நல்லா சாப்பிடலாம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் கன்சீவ் ஆகிறதுக்கு. அதுக்குமே ரொம்ப ஒரு பெரிய ரீசன் வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும். நிறையா பேர் பேபிக்கு ட்ரை பண்ணியிருக்க இருக்கவங்களுக்கு வந்து அந்த பயம் இருக்கும், ஐயோ இந்த மாதம் நம்ம வந்து பீரியட் ஆயிடுறோமோ என்னமோ அப்படிங்கிற அந்த பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருக்காதுன்னு நான் சொல்லலை, பட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன் முடிஞ்சு twenty five, twenty four, twenty six அந்த டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னு வரும். அது பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் மாதிரி தான் வரும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் நம்ம ப்ளீடிங் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஆக ஆயிடாதீங்க. அவள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.